ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா சிக்கனை பற்றி தான். இந்த சிக்கனை டெய்லி சாப்பிட்டா நமக்கு என்னெல்லாம் நல்லது கிடைக்குது, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடணும், எப்படியெல்லாம் சாப்பிடணும், இதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசைவ பிரியர்கள் பலருக்கு தினமும் சிக்கன் சாப்பிடும் பழக்கம் இருக்குது. குறிப்பாக ஜிம் செல்பவர்களுக்கு அடிக்கடி அசைவம் சாப்பிடுவார்கள். ஆனால் நம்மில் பலர் தினமும் சிக்கன் சாப்பிட்டால் அது உடலுக்கு தீங்கு விளைக்கும் என நம்புகின்றனர். இந்த கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். சிக்கனில் புரதம், வைட்டமின் பி டுவெல், கோலின் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இவற்றை அளவாக தினமும் சாப்பிட்டு வந்தால் பல ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். அந்த வகையில் தினமும் சிக்கன் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் எவ்வளவு சாப்பிடலாம் என்பது பற்றி பார்ப்போம். ஒரு நாளைக்கு எவ்வளோ சிக்கன் சாப்பிடலாம்? நூறு கிராம் கோழி மார்பகத்தில் நூற்றி இருபத்தி நான்கு கிலோ கலோரி, இருபது கிராம் புரதம் மற்றும் மூணு கிராம் கொழுப்பு உள்ளது. எனவே நீங்கள் அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள சராசரி நபராக இருந்தால் ஒரு நாளைக்கு சுமார் இருநூறு கிராம் வரை சிக்கன் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி, காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனை என பல தொற்றுகளுக்கு இன்று சிக்கன் சூப் வீடுகளில் கொடுக்கப்படுகிறது. இது நாசி மற்றும் தொண்டை நெரிசலை குறைக்கும். சிக்கன் சூப் நியூட்ரோபில்களின் இடம்பெயர்வை தடுக்கிறது என ஆய்வுகள் கூறுகின்றன. இது ஒரு வகை நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள். இதன் மூலமாக பொதுவாக தொற்று நோய்களின் போது ஏற்படும் வீக்கத்தை தடுக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சிக்கன் புரதத்தின் சிறந்த மூலம். எனவே கொஞ்சமான சாப்பிட்டாலும் நிறைவாக உணவு எடுத்துக்கொள்வதை போன்ற உணர்வை ஏற்படுத்தும். எனவே உங்கள் தீராத பசியை அடக்க சிறிதளவு சிக்கன் சாப்பிட்டால் போதும். இதனால் உங்களின் உடல் எடையும் சரியாக மேம்படுத்த உதவும். அதேபோல் சிக்கனில் செரடோனின் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவும் ட்ரிப்டோபன் உள்ளது. இந்த செரடோனின் ஹார்மோன் உடலின் புத்துணர்ச்சிக்கு உதவும் ஹார்மோன். நினைவாற்றலை அதிகரிக்கும். கோழிக்கறியில் உள்ள கோலின் மற்றும் வைட்டமின் பி டுவெல் உள்ளதால் நினைவாற்றல் மேம்பட உதவுகிறது. இயல்பாகவே அதிகளவு கோலின் உட்கொள்பவர்களின் நினைவாற்றல் சிறப்பாக இருப்பதாக பல ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. அதே ஊட்டச்சத்து நிறைந்தது. சிக்கனில் புரதம், கலோரிகள் மற்றும் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் கொழுப்புகள் அதிகம் உள்ளது. இவை நமது உடலின் இயக்கத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களின் சரியான அளவை வழங்குகிறது. மேலும் இதில் ட்ரிப்டோபன் மற்றும் வைட்டமின் பி ஃபைவ் உள்ளதால் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவுகிறது. எலும்பு வலுவடையும். சிக்கனில் புரதம் தவிர பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற பல தாதுக்கள் நிறைந்துள்ளது. இவை எலும்புகளை வலுவாக்குகிறது. ஆஸ்டியோபொரோசிஸ் எனப்படும் எலும்பு தொடர்பான பிரச்சனையை தடுப்பதோடு இதில் உள்ள செலனியம் கீழ்வாதத்தின் அபாயத்தை குறைக்கிறது. ஆண்கள் துத்தநாகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் இது டெஸ்டோஸ்டிரோன் அளவை கட்டுப்படுத்தவும் விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கவும் உதவும். உடல் சோர்வை நீக்கும். பொதுவாக இரத்த சோகை, இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் அடிக்கடி உடல் சோர்வு பிரச்சனையை சந்திப்பார்கள். இவர்கள் சிக்கன் சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து கிடைக்கும். அதே சமயம் நிம்மதியான உறக்கத்திற்கு உதவும். மேலும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சந்திக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகளை நீக்கும். இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கும். சிக்கனில் வைட்டமின் பி சிக்ஸ் நிறைந்திருப்பதால் இது மாரடைப்பை தடுக்கிறது. வைட்டமின் பி சிக்ஸ் மாரடைப்பு அபாயத்துடன் இணைக்கப்பட்ட முக்கிய கூறுகளில் ஒன்றான ஹோமோசைஸ்டீனின் அளவை குறைக்கிறது. இது தவிர கோழி நியாசினின் நிறைந்த மூலம். உடல் சோர்வை நீக்கும். பொதுவாக இரத்த சோகை, இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் அடிக்கடி உடல் சோர்வு பிரச்சனையை சந்திக்கிறார்கள். இவர்கள் சிக்கன் சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து கிடைக்கும். அதே சமயம் நிம்மதியான உறக்கத்திற்கு உதவும். மேலும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சந்திக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கும். இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கும். சிக்கனில் வைட்டமின் பி சிக்ஸ் நிறைந்திருப்பதால் இது மாரடைப்பை தடுக்கிறது. வைட்டமின் பி சிக்ஸ் மாரடைப்பு அபாயத்துடன் இணைக்கப்பட்ட முக்கிய கூறுகளில் ஒன்றான ஹோமோசைஸ்டீனின் அளவை குறைக்கிறது. இது தவிர கோழி நியாசினின் நிறைந்த மூலம். இது இதய நோய்க்கு வழிவகுக்கும் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. மேலும் இது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களின் நல்ல மூலமாகவும் இருப்பதால் இதயத்திற்கு நல்லது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். சிக்கன் சாப்பிடுவதால் பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிக்கனில் உள்ள சேர்மங்கள் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளின் தேக்கத்தை குறைப்பதால் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இவ்வளோ தாங்க சிக்கனோட நன்மைகள். இவ்வளோ நன்மை இருக்க சிக்கனை சரியான அளவில் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு தேவையான அளவு என்னெல்லாம் எடுத்துக்கணுமோ அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.